நான் சொல்வதில் தவறு இருந்தால் நீங்கள் தரும் தண்டனையை ஏற்க தயார், நீங்கள் தயாரா என்று இபிஎஸ்ஐ பார்த்து முதலமைச்சர் stalin சவால் விடுக்க, எடப்பாடி பழனிசாமியோ தன் தரப்பு நியாயங்களை வரிசையாக அடுக்க சட்டசபையிலேயே இருவருக்கும் கடும் வார்த்தை மோதல் ஏற்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக சட்டசபையில் ஆளுநர் உரை மீதான விவாதம் நடைபெற்றது. இந்த உரை மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் இபிஎஸ் பேசினார். அண்ணா பல்கலை வழக்கில் நாங்கள் கருப்பு பேட்ச் அணிந்து வருவதை பார்த்து மலிவான அரசியல் செய்வதாக சொல்லும் நீங்கள் எம்ஜிஆரை பேசவிடாமல் தடுத்தது, ஜெயலலிதா மீது தாக்குதல் நடத்தியது, சபாநாயகர் இருக்கையில் ஏறி நடனமாடியது, இதுதான் மலிவான அரசியல் என்று எடப்பாடி பேச ஆரம்பிக்க குறுக்கிட்ட முதலமைச்சர் stalin பொய்யை திரும்ப திரும்ப கூறி நீங்கள் தரும் அறிக்கைகளுக்கு நாங்கள் பதிலளிக்காமல் வாயை மூடிக்கொண்டு இருக்க முடியாது, அதற்கான பதில் அளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்ல உடனே எழுந்த எடப்பாடி, அண்ணா பல்கலை விவகாரத்தில் யார் அந்த சார் என்று கேட்டால் நீங்கள் ஏன் பதறுகிறீர்கள், யாரை காப்பாற்ற நினைக்கிறீர்கள் என்று கேட்க, யாரையும் காப்பாற்ற முயற்சிக்கவில்லை, குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனையை வாங்கி தருவோம், இதையே நீங்கள் மீண்டும் மீண்டும் பேசினால் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை பிரச்சனையை தொடங்க வேண்டியிருக்கும் என்று கடுகடுத்தார் முதல்வர் stalin. உடனே அண்ணா பல்கலை விவகாரத்தில் எஃப்ஐஆர் எப்படி கசிந்தது என்று கேள்வி கேட்ட பழனிசாமி, பொள்ளாச்சி சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்த அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நான்கு குற்றவாளிகளில் மூன்று பேர் உடனே கைது செய்யப்பட்டனர் என்றார். அடுத்த நொடியே சூடான பதிலை கொடுத்த stalin, பொள்ளாச்சி வழக்கு புகார் கொடுத்த உடனே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை, அண்ணா பல்கலை விவகாரத்தில் புகார் அளித்த உடனேயே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு விட்டது என்றார். கோபத்துடன் பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் புகார் அளித்தவுடன் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டதுதான் உண்மை, புகார் கொடுத்தால் தான் நடவடிக்கை எடுக்க முடியும் என்றார். முதலமைச்சர் stalin பொள்ளாச்சி சம்பவத்தில் புகார் வந்ததும் எஃப்ஐஆர் போடப்படவில்லை, புகார் அளித்த பனிரெண்டு நாட்களுக்கு பிறகுதான் பதிவு செய்யப்பட்டது என கூற, உடனே எடப்பாடி பழனிசாமி இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட பெண் நேரடியாக வந்து புகார் கொடுக்கிறார். அதன் அடிப்படையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில், அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி முக்கிய குற்றவாளிகளில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டு விட்டனர். ஒருவர் மட்டும் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி கைது செய்யப்பட்டார். இதுதான் உண்மை என்றார். இதை முழுமையாக மறுத்த முதல்வர் stalin சபாநாயகரிடம் இது தொடர்பான ஆதாரத்தை வழங்குவதாக சொன்ன நிலையில் இன்று அப்பாவுவிடம் ஆதாரத்தை வழங்கினார். இந்த நிலையில் பொள்ளாச்சி சம்பவத்தில் முதலமைச்சர் mk stalin கூறியதுதான் உண்மை என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி சம்பவம் நடந்த பன்னிரண்டு நாட்களுக்கு பின்புதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் தொடர்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி பதினாறாம் தேதியே காவல்துறை கவனத்திற்கு வந்துள்ளது.
பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி பாதிக்கப்பட்ட பெண்ணின் சகோதரர் எஸ்பியிடம் புகார் அளிக்கச் சென்றுள்ளார். ஆனால் அவரால் எஸ்பியை இருபத்தி இரண்டாம் தேதி தான் பார்க்க முடிகிறது. அதன் பின்னர் தான் இருபத்தி நான்காம் தேதி பாதிக்கப்பட்ட பெண்ணின் புகார் பெறப்பட்டு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. இதுதான் உண்மை, இதில் வேறு ஏதும் இல்லை என தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து சட்டப்பேரவையை நாள் குறிப்பிடாமல் சபாநாயகர் அப்பாவு ஒத்தி வைத்துள்ளார்.